ஃப்ரெண்ட்ஸ், MOM'S KITCHEN புது ஸ்க்ரீன் சூப்பராக இருக்குது பாருங்கள், சேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
தோல் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி, நான் அரிசியும் கொஞ்சம் அரிசி, எதை அரிசி பத்து புழுங்கல் அரிசி, புழுங்கல் அரிசி போதும்.
ஆ ஆ என்ன அரிசி?
புழுங்கல் அரிசியை கொஞ்சம் ஊற வச்சு எப்படிங்க அரைக்கலாம் இட்லிக்கு?
ஆ.
அந்த மாதிரி அரை எதுவும் போட்டு அரைச்சிங்க, அவ்வளோதான்.
உளுத்தம் பருப்புலாம் போட வேண்டாமா?
ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
அப்பயே செய்யணுமா, புளிக்க வைக்கணுமா?
அப்படியே செய்யலாம்.
ஓகே.
ஏ அம்மாயி பண்ணி கொடுப்பாங்க.
என்னோட மாமனார் தான் அவங்க. அவங்க அம்மாவோட ரெசிப்பியாக என்கிட்ட வந்து செய்ய சொல்லி சொன்னாங்க. அதனால் அவர்கிட்டயே ரெசிபி கேட்டு செஞ்சுருக்கேன். மரவள்ளி கிழங்கு வச்சு தான் இன்றைக்கி நம்ம தோசை மாவு ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ மரவள்ளி கிழங்கு வந்து 1/4 கிலோ அளவுக்கு ஒரு சின்ன கிழங்கு தான் எடுத்திருக்கேன் நான். நம்ம அது தோல் வந்து இந்த மாதிரி எடுக்கணும். மேல் தோல் வாழைத்தண்டில் இருக்க மாதிரி வந்துடும். அது எடுத்துட்டு க்ளீன் பண்ணி நல்லா பால் கிழங்கா எடுத்துக்கோங்க. சூப்பராக இந்த மாதிரி கழுவி மண்ணெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பெரிய திருவியில் வச்சு நல்லா காய் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க, கேரட் தேய்க்கிறதுல. இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு பச்சரிசிக்கு பதில் தான் நம்ம அந்த கிழங்கு யூஸ் பண்ணுறோம். அவர் புழுங்கல் அரிசி தான் போட சொன்னார் இல்லைங்களா? நான் வந்து ஒரு 20 மினிட்ஸில் ஊறுற மாதிரி சாப்பாடு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. நம்ம சாப்பாடுக்கெலாம் நார்மலாக புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? நீங்கள் ரேஷன் அரிசினா உங்களுக்கு டைம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நிறைய ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். 1 hour 1.5 hour அது மாதிரி. இப்போ ஊற வச்சுட்டு நம்ம அந்த அரிசி ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கிரைண்டரில் அது வந்து கொஞ்சம் குருணையாக அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்கிற கிழங்க சேர்த்துடணும். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் சால்ட்டு நான் போட்டிருக்கேன். 1/4 கிலோ அரிசி, 1/4 கிலோ கிழங்கு. புழுங்கல் அரிசியும் கிழங்கும் சேர்த்து அரைச்சி சூப்பராக நைஸாக நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா மாவு மாதிரி அரையணும். அந்த மாதிரி அரைச்சிட்டு வாரிக்கோங்க. அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, பெரியவங்க சொன்ன மாதிரி நம்ம உடனே தான் சுட போகிறோம். இது புளிக்க வைக்கலாம் தேவையில்லை, இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக தேய்க்கிறதுக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு பிரைட்னஸான கலர் ஒயிட்டாக இருக்குது. நம்ம உளுந்து வேறு எதுவும் சேர்க்கலை இல்லைங்களா? இது வந்துட்டு செரிமானத்துக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு. இப்போ கோதுமை மாவெல்லாம் நிறைய பேருக்கு அலர்ஜி ஆகும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஆல்டராக யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஃபுட்டு இது. செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.